அதே மாதிரி நீங்கள் படிக்கும்போதே மறைமுகமாகவே நீங்கள் அரசியலில் ஈடுபட முடியும். அது எப்படின்னா ரொம்ப சிம்பிள். நீங்கள் ஒன்றும் இல்லை, நீங்கள் டெய்லி இந்த நியூஸ் பேப்பர்லாம் படிங்களேன். படிக்க படிக்க உங்களுக்கே தெரியும், ஒரே செய்தியை ஒரு நியூஸ் பேப்பர் ஒரு மாதிரி எழுதுவாங்க, அதே செய்தியை இன்னொரு நியூஸ் பேப்பர் இன்னொரு மாதிரி எழுதுவாங்க. ஒரு செய்தியை ஒரு நியூஸ் பேப்பரில் ஃப்ரண்ட் பேஜில் ஹெட்லைன்ஸில் போடுவாங்க, அதே செய்தியை இன்னொரு நியூஸ் பேப்பரில் கடைசி பக்கத்தில் கூட போட மாட்டாங்க. இங்கே நியூஸ் வேற, ஒப்பீனியன் வேற, செய்தி வேற, கருத்து வேறங்கிறது உங்கள் எல்லாருக்குமே தெரிய வரும். இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா நிறையா இந்த மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவுக்கு ஈக்குவலாக நிறைய இந்த சோஷியல் மீடியா சேனல்ஸ்லாம் இந்த இந்த நல்லது கெட்டதுன்னு இந்த ஒப்பீனியன்லாம் க்ரியேட் பண்ணுறாங்கல்ல, அதெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாக ஒரு நல்லதை கெட்டதாகவும், கெட்டதும் நல்லதாகவும், நல்லவங்களை கெட்டவங்க மாதிரியும், கெட்டவங்களை நல்லவங்க மாதிரி இந்த மாதிரி புரணி பேசி ப்ரொஜெக்ட் பண்ணுறதெல்லாம் இந்த மீடியா சோஷியல் மீடியாலலாம் நம்ம பார்க்குறோம் இல்லையா? நீங்கள் எல்லாமே பாருங்கள், நீங்கள் எல்லாமே படிங்க, பட் எது உண்மை பொய்ன்னு மட்டும் அனலைஸ் பண்ண மட்டும் கற்றுக்கங்க. அப்போ தான் இங்கே உண்மையிலே நம்ம நாட்டில் என்ன பிரச்சனை, நாட்டோட மக்களுக்கு என்ன பிரச்சனை, இந்த சமூக தீமைகள் பற்றிலாம் உங்களுக்கு தெரிய வரும். அது தெரிஞ்சுக்கிட்டாலே இந்த ஒரு சில அரசியல் கட்சிகள் செய்கிற இந்த பொய்யான பிரச்சாரங்களை எல்லாம் நம்பாமல் எது கரெக்டு, எது தப்பு, எது உண்மை பொய்ன்னு இதை அனலைஸ் பண்ணி பார்த்துட்டு நல்ல தலைவர்களை தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு விசாலமான ஒரு உலக பார்வை உங்களால் வளர்த்துக்க முடியும். அது வந்துட்டாலே அதை விட ஒரு சிறந்த அரசியல் வேறு எதுவுமே இருக்க முடியாதுங்க. அதை விட நம்ம நாட்டோட வளர்ச்சிக்கு நீங்கள் செய்ய போகிற அந்த பங்களிப்பு வேறு எதுவுமே இருக்க முடியாது.
தான் வந்து விஜய் அண்ணாவோட மாபெரும் வெற்றியா பார்க்குறேன். முதல் வெற்றி இது, விஜய் அண்ணாக்கு கிடைச்ச முதல் வெற்றி. கட்சி விவரமே சொல்றேன் பிரதர், இது வந்து நீங்க வேணா செக் பண்ணி வேணாலும் பாருங்க. 18 வயசுலேருந்து 70 வயசு வரைக்கும் இருக்கக்கூடிய இன்றைய தமிழக அரசியலில் வாக்களிக்கக்கூடிய மக்கள் ஆகிய இருக்கிறவங்க ஒரு நாளைக்கு சராசரியாக 10 நிமிடம் அரசியலை கவனிக்கிறார்கள்.
ட்ரெய்லர் எப்படா விடுவீங்க, டீசர் எப்படா விடுவீங்க, ஃபர்ஸ்ட் லுக் எப்படா விடுவீங்கன்னு பண்ணிட்டு இருந்தவங்க எல்லாம் நம்மளோட வீடியோவை பார்க்க வச்சு உதயநிதி என்ன பேசுறாரு, ஸ்டாலின் என்ன பேசுறாருன்னு பார்க்க வச்ச அளவுக்கு பெருமை விஜய் தான் சேரும், வேற யாரையும் சேராது.
சீரியஸா சார், பசங்களை அரசியல் படுத்திட்டார்ல. 72 வருஷமா நீங்க கட்சி நடத்துறன்ற, 70 வருஷமா கட்சி நடத்துறேன்னு சொல்றீல்ல, இளைஞர்களை 70 வருஷமா உன்னால அரசியல் படுத்த முடியல. அதிமுகவாலையும் இளைஞர்களை அரசியல் படுத்த முடியல. ஒரே நபர், தனி நபர் அரசியலுக்குள்ள வந்தாரு, அரசியல் படுத்திட்டார். எல்லா நபர்களும் அரசியல் கவனிக்க ஆரம்பிச்சிட்டாங்க, அரசியலை பத்தி பேச ஆரம்பிச்சிட்டாங்க, ஓட்டர் ஐடி எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க, அவருக்கு ஓட்டு போட நினைச்சிட்டாங்க. இன்னைக்கு ஜென்சி கிட்ட தான் அரசியலை அதிகமாக இன்னைக்கு வலைதளங்களை பேசுவது யார் தம்பி? முதியவர்களா இளைஞர்களா?
இளைஞர்கள் தான்.
அப்போ அரசியல் படுத்திட்டாரா? எது சாத்தியம் இல்லைன்னு ஒன்று சொல்லிட்டு இருந்தீங்களா, அது சாத்தியமாச்சா? அப்போ இதெல்லாம் அதே போல தான் இதெல்லாம் இப்போ நீங்கள் சாத்தியம் இல்லைன்றீங்களோ அதுக்கான வழிவகை வச்சு சாத்தியப்படுத்த முடியும்.
டிவிகேன்ற ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டி என்ன மாதிரியான இம்பேக்டை கிரியேட் பண்ணியிருக்குது அப்படின்றது தான் ரொம்ப ரொம்ப முக்கியமாக நான் பார்க்குறேன். ஆஸ் அ ஜேர்னலிஸ்டாக மட்டும் இல்லாமல் இந்த சமூகத்தில் இந்த சமூகத்தை நேசிக்கிற ஒரு மனிதராகவும் விஜய் வெற்றி பெற்றார்.
சேஞ்ச் வேணும் அப்படிங்கிற ஒரு
ஆமா, விஜய் வந்து ஜெயிக்கிறாரு, ஜெயிக்கல, சிஎம் ஆகுறாரு, அது வந்து செகண்ட் பார்ட். ஆனால் இன்னைக்கு இந்த தாவேக்கான்ற கட்சி என்ன பண்ணிருக்குன்னா, இவ்வளவு நாள் என்டர்டைன்மெண்ட் பார்த்திருந்தாங்களே,
அவங்க எல்லாமே பாலிடிக்ஸ்க்கு வந்து மாற வச்சுட்டாங்க.
எக்ஸாக்ட்லி யாரெல்லாம் youngsters, women, Bigg Boss, serial, இது மாதிரி பார்த்துருந்தாங்களே அப்படியே ஒரு பெரிய
நான் என்ன சொல்ல வரேன்னா, பப்ஜி ஆடிக்கொண்டிருந்த இளைஞர்களும் சீரியல் மட்டுமே பார்த்து கொண்டிருந்த கிட்டத்தட்ட நம்மளோட பெண்கள், மேக்சிமம் நான் சொல்ல வரேன், நான் எல்லாரையும் சொல்ல வரல, இருந்த பெண்களை, குடும்ப பெண்களில் இன்னைக்கு விஜய் நான் அரசியலுக்குள்ளே வந்ததுக்கப்புறம் ஒரு நாளைக்கு 5 முதல் 10%, 10 நிமிஷம், 5 minutes to 10 minutes, 5லேருந்து 10 நிமிஷம் அரசியலை உத்து நோக்க பார்க்குறான். கரண்ட் அஃபேர்ஸ்குள்ளே வந்துட்டான். இது என்னோட வீடே ஒரு சான்று. எங்கள் அம்மா 5 வருஷத்துக்கு ஒரு தடவை சார் ஓட்டு போட போவாங்க. அப்போ புருஷன்கிட்ட ஒன்று கேட்பாங்க, பிள்ளைகிட்ட ஒன்று கேட்பாங்க, யாருக்கோ ஒருத்தருக்கு ஓட்டு போடுவாங்க. கண்டிப்பாக அப்பன் சொல்கிறத பையன் கேட்க மாட்டான், பையன் சொல்கிறத அப்பா கேட்க மாட்டான். நான் ஒரு கட்சி சொல்லுவேன், அவர் ஒரு கட்சி சொல்லுவார் வச்சுக்கோங்களேன், போட்டு போட்டு வருவாங்க. ஆனால் இன்று விஜய் நான் பரப்புரையில் என்ன பேசுகிறாரு, என்னடா நடக்குது, யார் அவங்க என்ன சொல்கிறாங்க, இவங்க என்ன சொல்கிறாங்கன்னு அரசியலை தெரிந்து கொள்ள கற்றுக்கொள்ளக்கூடிய இடத்தில் அந்த ஆர்வம் இருக்குல்ல, அது ஒரு மனுஷன் தூண்டியிருக்காரு. இது நான் சொல்கிறது வந்து மிகையாக இருக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் எழுதி வச்சீங்க, இதே 2026 ஜூன் மாதத்தில் நம்ம பேசுவோம்.
என் மேல இவ்வளவு நம்பிக்கை வச்சிருக்கிறீங்களா? என்ன இவ்வளவு நம்புறீங்களா? பார்த்தலாம்.